எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் குரூப் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஷேர் பண்ணியும் விடுங்க. உங்கள் கணவர் பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்பார்கள். கணவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார். திங்கட்கிழமை இரவு படுக்கும் அறையில் இதை வையுங்கள், வாரம் ஒரு வாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னென்னு பார்க்கலாம். பிள்ளைகளை சொல்கிற பேச்சை கேட்கறதில்ல, எப்போ பாரு எதிர்கேள்வி. முன்னெல்லாம் நாம் என்னுடைய காலத்தெல்லாம், என் காலத்துலேயும் சரி என்னுடைய பிள்ளைங்க காலத்துலேயும் சரி, ஓரளவுக்கு பிள்ளைங்க சொல் பேச்சை கேட்பாங்க, எதிர்கேள்வி கேட்க மாட்டாங்க. சரிங்கம்மான்ற வார்த்தையை தவிர வேறு எந்த வார்த்தையும் பேச மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என் பிள்ளைங்களை வச்சு தான் நான் சொல்கிறேன். மற்ற அந்த ஒரு 90ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த 90s கிட்ஸுங்கெல்லாம் ஒரு மாதிரி அமைதியான பிள்ளைங்க தான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுதுங்கன்னா சொல் பேச்சு கேட்கலாமா. எனக்கு வர்ற கமெண்ட்ஸில் நிறைய பிள்ளைங்க, எல்லா பிள்ளைங்களும் அப்படி பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், நல்ல பிள்ளைங்களும் இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க, தாய் தகப்பனை பார்த்துக்கிற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. எனக்கு வர கமெண்ட்ஸ் அந்த மாதிரி, என் பிள்ளை வந்து என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாமா, நான் என் பொண்ணு நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறா, நான் சொல்கிற ஒரு மாப்பிள்ளையை நான் சொல்கிற கல்யாணம் பண்ணிக்க மாட்டேறா, வேணான்றா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லைங்களா வீட்டில். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் நம்ம நான் லைஃப்லேயே நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது, என் கணவர் என் பேச்சை கேட்பதே இல்லை, எதுக்கெடுத்தாலும் எதிர்பேச்சு. நான் என்ன சொன்னாலும் ஒன்றாதமாக வாழறோம், ஆனால் நான் சொல்கிறத அவர் காது கொடுத்து கேட்கவே மாட்டார். நான் சொல்கிறதையும் அவர் கேட்கணுமா, அதுக்கு என்னம்மா செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கான கமெண்ட்ஸில் நிறைய, இந்த ஒரு வீடியோக்குன்னு கேட்க மாட்டாங்க, பல வீடியோஸை நான் கிட்டத்தட்ட 2700 கிட்ட வரும்னு நினைக்கிறேன் என்னோடய வீடியோஸு. அதில் ஒரு எப்பயாவது ஏதாவது ஒரு வீடியோ, பழைய வீடியோ பார்த்தா கூட அந்த நேரம் அதில் கொஷின் கேட்பாங்க, இதை மாதிரிம்மா, இந்த மாதிரி என்ன சமைக்க விட மாட்டுறாங்க எங்கள் மாமியார், என்னை வந்து விளக்கேற்ற விட மாட்டுறாங்க, அதுக்கு ஏதாவது எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கம்மா, நான் ஏதாவது செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, கேட்பாங்க. அதற்கான பதில் தான் இது. உங்கள் கணவர் உங்களை சுற்றி சுற்றியே வருவார். இது வந்து ரொம்ப ரொம்ப அதீத சக்தி வாய்ந்தது. நீங்கள் மனசார மனசளவுலையும் உங்கள் கணவரை மனசார மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. ஏன் திங்கட்கிழமை போட்டிருக்கேன்னா ஒரு வாரம் இது இருக்கணும், அதற்காக தான். இப்போ நான் ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்திருக்கிறேன், நீங்களும் அதேமாதிரி கண்ணாடி டம்ளரே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சொம்பு இருந்தால் கூட அதில் செய்யுங்க, தவறு கிடையாது. இப்போ அடுத்தது வீடியோவில் காமிக்கிறது நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வசம்பு.
வசம்புன்றதே பகல் இரவானா பேர் சொல்லாதது அப்படின்னு தான் கடையிலே போய் கேட்பாங்க. நிறைய பேர் ஏன் தெரியாது, வசம்புன்னு வாயால் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ வசிய சக்தி வாய்ந்ததான் அது. அதை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எதை வசியமாகணும் அப்படின்னு நீங்கள் நம்ம கேட்டோம்னாலும் அப்படியே வழங்கக்கூடியது அந்த வசம்பு என்பது. நல்லா நான் உங்களுக்கு அந்த எதை என்ன மாதிரி பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி சின்னதாக ஒரு இப்போ வசம்புன்னு நீங்கள் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கேட்டிங்கனாலே ஒரு 4-5 வசம்பு வச்சு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து சின்னதாக பொடியாக, இப்போ நான் காட்டின அளவு கூட வேணாம், இன்னும் கூட பொடியாக ஆக்கலாம். அது எனக்கு வீடியோவில் ரொம்ப லென்த்தாக போகுது, சரி நிறுத்தி நிறுத்தி எடுக்க வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு திட்டமான வசம்பாக தான் உங்கள்கிட்ட இப்போ நான் காமிக்கிறேன். நீங்கள் இன்னும் கூட பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு நான் சொல்கிறதையும் நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லணும். அதில் முக்கியம் இருக்குது. இது கணவர் உங்கள் பேச்சை கேட்கணும் தான். ஏன்னா கணவனும் மனைவியும் ரெண்டு பேர் ரெண்டு சக்கரம் சேர்ந்தாதான் வண்டி ஓடும் இல்லைங்களா? அந்த மாதிரி குடும்பம் ரன் ஆகணும், நல்லா போகணும் அப்படின்னு நினச்சா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் பேச்சை கேட்டு என் கணவர் என்னை சுற்றி சுற்றியே வர வேண்டும் தான் நினைப்பாங்க. எந்த மனைவியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சொல்கிறேங்க, என் கணவர் அப்படி தான் என் பேச்சை கேட்கணும் அப்படின்னு கையில் வச்சுக்கோங்க. அந்த வசம்பை நல்லா கையில் வச்சுக்கிட்டு அது கூட இன்னொரு பொருளை சேர்க்கணும். அது என்ன பொருள்னு இப்போ சொல்கிறேன் நான். கையில் அந்த வசம்பு கூட அந்த வசம்பை வச்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளவு மன உருக என் கணவர் அடுத்தது கூட பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரமும் வசம்பும் சேருமிடம் நிம்மதி பெருகும், வசியம் அதிகமாகும். யார் உங்களுக்கு வசியமாகணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் கணவரோ இல்லை உங்கள் பிள்ளைகள், உங்கள் பெண் பிள்ளைகள், இல்லை உங்கள் மாமியாரே கூட வச்சுக்கோமே, யார் வேணாலும் நினச்சிக்கோங்க. மனசார நினச்சி இவங்க எனக்கு வசியமாக வேண்டும், எனக்கு வசியமாக வேண்டும், வசி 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 வசின்னு ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 108 தடவை சொல்லுங்கள். கணவர் பெயர், குழந்தைகள் பெயர் சொல்லிட்டு அந்த கற்பூரத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம அந்த 108 தடவை நம்ம ஓதி இருக்கோம் இல்லைங்களா, கையில் வச்சுக்கிட்டு தான் சொல்ல போகிறோம். வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் நல்லா மனசார அதை நெஞ்சுக்கிட்ட கூட வச்சுக்கோங்க. இன்னும் கேட்டால் அந்த கையை மூடிக்கிட்டு நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கிட்டு என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும், என் பிள்ளைகள் என்னிடம் வசியமாக வேண்டும்னு சொல்லிட்டு முன்னாடியே நான் வசம்பை போட்டுட்டேன். உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் போட்டுட்டேன். அதனால் அந்த வசம்பை கையிலையும் பச்சை கற்பூரத்தையும் அந்த தண்ணியில் போட்டுருங்க. இந்த தண்ணியில் எப்போ செஞ்சு வைக்கலாமா இதன்னா நான் சொல்கிறேன். அடுத்தது எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு அதிக வசிய சக்தி. அது நம்ம என்ன உங்களுக்கு எந்த எதனால் உங்கள் வீட்டில் அந்த ஆப்போசிட்டாக நடக்கிறாங்க, ஏன் இந்த பிரச்சனை நம்ம வீட்டில் வருது அப்படின்றது காரணத்தை இந்த எலுமிச்சம்பழம் கண்டுபிடிச்சிரும். இந்த எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக எல்லாத்தையும் உள்ளே வாங்கிக்கும். நீங்கள் இதை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். நல்லா மனசார கையில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி இப்போ நீங்கள் நினைப்பீங்க, எங்கள் மாமியார் பார்த்தா என்னன்னு கேட்பாங்கம்மா, இது ஏன் செஞ்சு வச்சுக்கிறேன்னு கேட்பாங்கன்னா, பெட்ரூமில் கதவை சாத்திட்டு கூட நீங்கள் உட்காந்து இதை செஞ்சு டம்ளரில் பீரோவில் கூட வைக்கலாம். பீரோவில் வச்சு மூடக்கூடாது, இல்லை தரையில் தான் வைக்கணும். இதை தரையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓரமாக கால்படாத இடத்துல கட்டிலுக்கு கீழே கூட வைக்கலாம். மறைவாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டிலுக்கு கீழே தாராளமாக வைக்கலாம். இதை வசம்பு, பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம் இதை மூணுத்தையும் நல்லா உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு முதல்ல வந்து வசம்பையும் கற்பூரத்தையும் வச்சு வேண்டிக்கோங்க. நல்லா வசி வசின்னு சொல்லிடுங்க. அடுத்தது இந்த எலுமிச்சம்பழத்தையும் கையில் வச்சுக்கிட்டு பிள்ளைங்க பேர், யார் உங்களுக்கு வசியமாகணும், என் கணவர் என்னையே சுற்றி சுற்றி வர வேண்டும்னு கூட நினச்சிக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறத நம்ம சொல்கிறத அவர் கேட்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தையும் அந்த தண்ணியில் போட்டுட்டு கட்டிலுக்கு கீழே மூளையாக வச்சுருங்க. மறைவாகவே இருக்கட்டும். ஒரு வாரம் நீங்கள் திங்கக்கிழமை நாளைக்கு இதை நீங்கள் வைக்கிறீங்கன்னா நாளைக்கு பொழுதுக்க செஞ்சு வைங்க. இது வந்து 108 தரம் தான் சொல்லணுமாமானா, ஏன்னா அந்த அந்த வசி வசி என்ற வார்த்தை கணக்கில்லாமல் நீங்கள் சொல்லலாம். 108ன்னு கிடையாது, அது 1008 கூட வந்துடும். நீங்கள் வசி வசி வசின்னு ஒரு பெயரை சொல்லி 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 செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம போய் ஒரு ஆளை தேடி போயிட்டு நம்ம அந்த பரிகாரம்லாம் நம்மளால் செய்ய முடியாது. வீட்டிலே இதெல்லாம் எளிமையான பரிகாரம், சுலபமான வழி இது. ஏன்னா வசம்புக்கு அந்த வசம்புக்கு மசியாத ஆளுங்களே கிடையாது. அது உங்களுடைய குடும்ப சண்டையை நீக்கி அந்த பச்சை கற்பூரமாகப்பட்டும், அடுத்தது அந்த எலுமிச்சம்பழமாகப்பட்டும் எல்லாமே உங்கள் குடும்ப சண்டை பிரச்சனை எல்லாத்தையும் நீக்கி அந்த இடத்துல. அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்துல ஒரு வாரம் கழித்து மறுநாள் அந்த மறாத வாரம் காலையில் திங்கக்கிழமை காலையில் அதை எடுங்க. கட்டிலு கீழே அது அப்படியே இருக்கட்டும். நிச்சயமாக நீங்கள் நல்ல ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு தடவையும் ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இதை செஞ்சுட்டு எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த வசமையும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. தண்ணியை வந்து அதே மாதிரி ஊற்றிருங்க. இல்லை செடி இருந்தால் செடியில் ஊற்றுங்க. அப்படி அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பியும் அதே மாதிரி அந்த திங்கக்கிழமை திரும்பவும் அதே மாதிரி செஞ்சு வைங்க. ஒரு வாரத்திலே பலன், ஒரு வாரத்தில் தெரியும் லைட்டாக. ஆனால் திரும்ப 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 எப்படி நம்ம சித்த வைத்தியம் ஆயுர்வேதியம் நம்மளுக்கு வேலை செய்யுதோ, ஆயுர்வேத மருத்துவம் வேலை செய்யுதோ, அந்த மாதிரி இதுவும் நல்லா வேலை செய்யும். நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.